Welcome to my channel. இங்கே விஜய் வந்து காவேரி அழுகிறத வந்து அப்படியே தொடச்சின்னு இருக்கும் போது காவேரி வந்து சொல்லும், என்னால் இது தாங்கவே முடியல விஜய்ன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீயும் பாப்பாவும் ஹாப்பியாக இருக்கணுன்னும் போது காவேரி அப்படியே விஜயோட வாயை போய் மூடுதுங்க. என்ன விஜய் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, விளையாட்டுக்கு கூட நீ சொல்லாதன்னும் போது உடனே விஜய் வந்து ஐயையோ அழுமூஞ்சி பொண்டாட்டி இப்படியெல்லாம் பார்த்தா உன்னை பிடிக்கவே இல்லை, கலகலன்னு சிரிச்சிக்கின்னு ஃபன் பண்ணி நிறி என் பொண்டாட்டி, இது என்னடி பசுபதியை தூக்கி போட்டு நீயும் நானும் பால் ஆட போகிறோம், அதை சந்தோஷத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுமானா வீடு இப்போ இருக்கிறது நல்லது தான், பயந்து பயந்து ஒளியிறதோட இப்போ நம்ம கையங்காலமாக பசுபதி எங்கே சுற்றுறான்னு மட்டும் பாரு, அழகா அவனை தூக்கின்னு வந்து நம்ம கேசரி கிண்டுற மாதிரி கிண்டலான்ட்டு அப்படியே விஜய் வந்து காவேரி கிட்ட ரொம்ப பக்குவமாக சொல்கிறாரு சமாதானப்படுத்துறதுக்கு. என்ன தான் விஜய் உள்ளே இருந்தாலும் ஹர்ட் தானே.